நாக்கை பிளறப்படுத்தும் இந்த சர்ஜரிஸ் வந்து தேவையா இல்ல அதனால என்ன பிரச்சனைகள் வரும்னு பாத்தீங்கன்னா இப்ப நாக்குன்ற ஒரு அமைப்பு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதே அதோட மெயின் பர்பஸே சுவைக்கு அண்ட் பேசுறதுக்கு சோ அந்த நாக்கோட அமைப்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பேசுறதுல ப்ராப்ளம் வரலாம் அதே மாதிரி டேஸ்ட் சென்சேஷன் அதுலயும் ப்ராப்ளம் வரலாம் சோ எஸ்பெஷலி இந்த நாக்கை பிளறப்படுத்தும் சர்ஜரின்றது நுனி நாக்கில் ஒரு கட் பண்ணி டங் ஃபோர்க்கிங் மாதிரி தான் மெயினா பண்ணி வராங்க சோ நுனி நாக்கு தான் மெயின் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் ஸ்பீச்ன்றது சோ பேசும்போது அந்த நுனி நாக்கு பேஸ் பண்ணிதான் நம்மளுக்கு உச்சரிப்பெல்லாம் கரெக்டா வரப்போகுது சோ அதுல ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்ம பேசுறதுல நல்லா பாதிப்பு வரும் அதே மாதிரி டேஸ்ட் சென்சேஷன் சோ நம்மளுக்கு டேஸ்ட் சென்சேஷனுக்கு உண்டான எல்லா உறுப்புகளும் இந்த டேஸ்ட் பட்ஸ்ன்னு சொல்லுவோம் இது எல்லாமே டங்ல ஃபுல்லாவே நாக்குல ஃபுல்லாவே வந்து ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குது இந்த ஒரு இடத்துல அந்த மாதிரி கிடையாது ஒரு ஒரு டேஸ்ட் ஒரு ஒரு இடத்துல வந்து பர்சீவ் ஆகும் சோ அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம வந்து இந்த நுனி நாக்குல கட் பண்றதுனால சில டேஸ்ட் சென்சேஷன்ஸ் நம்மளுக்கு பாதிப்படையும் அதே மாதிரி நம்ம சாப்பிடுற ஃபுட்டே சூ அப்புறம் அத பின்னாடி தள்ளி விடுறதுக்கு ஹெல்ப் பண்றது இந்த நாக்கு தான் சோ நாக்கின் அமைப்புல ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதுலயுமே இஷ்யூஸ் வரலாம் சோ இந்த மாதிரி நாக்கு சர்ஜரிஸ் வந்து இந்த டாடூ சென்டர் அந்த மாதிரி எல்லாம் பண்றதுனால என்ன ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா சோ அறுவை சிகிச்சை பண்றதுக்குன்னு நம்மளுக்கு பாத்தீங்கன்னா தனியா ஒரு ரூம் ஸ்டெர்லைஸ்ட் ரூம்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணி அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம் சோ இதுனா இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாடியில எங்கேயாவது ஒரு கட் பண்றோம் அப்படி எல்லாம் இருக்கும்போது அது ஒரு நம்ம வந்து இன்ஃபெக்ஷனுக்கு எக்ஸ்போஸ் பண்றோம் சோ அதை நல்ல ஸ்டெரைலான ஒரு இடத்துல பண்ணல அப்படின்னா நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் நம்ம வந்து கேச் பண்ற சான்சஸ் உண்டு நாக்குன்னு பாத்தீங்கன்னா ஹைலி வாஸ்குலர் நிறைய ரத்த ஓட்டம் இருக்கிற ஒரு இடம் அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நம்ம இந்த மாதிரி நல்ல சுத்தமான ஒரு ஸ்டெரைல் ஏரியா இல்லாம ஸ்டெரைல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இல்லாம பண்ணோம்னா நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் கேட்ச் பண்ற சான்சஸ் உண்டு ஆஹ் சோ இந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்ணிட்டாங்க இதை பண்ணதுக்கு அப்புறம் சரி கொஞ்ச நாள் கழிச்சு சேர்க்க வைக்கணும் அப்படின்னு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப அறுவை சிகிச்சை மூலம் கட் பண்ணாங்க ஏதோ ஒரு பர்பஸ்காக அந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மெடிக்கல் ப்ராக்டிஸ்ல இல்ல பட் அந்த மாதிரி ஒரு டாக்டரா பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்க கட் பண்ணும் தெரியும் எங்கெல்லாம் அந்த பிளட் வெசல்ஸ் அதாவது ரத்த ஓட்டம் எங்கெல்லாம் இருக்கும் ரத்த வெசல்ஸ் எங்க இருக்கும் நர்வ்ஸ் எங்க இருக்கும் மசில்ஸ் எப்படி அமை அமைக்கப்பட்டிருக்கிறது நாக்குலன்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் சோ ஒரு டிப்பிக்கலா நம்ம எப்படி கட் பண்ணுன்றது இருக்கு சோ நம்ம சும்மா அப்படியே நடுவுல நாக்குல அப்படியே கட் பண்ணி விட்டோம்னா திருப்பி சேர்க்க வைக்கிறதுன்றது கஷ்டம் அதே மாதிரி இந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் ஒன்ஸ் கட் ஆச்சுன்னா நாக்கே செத்து போவா நெக்ரோசிஸ் ஆகுறதுக்கு உண்டான சான்சஸும் வரும் ஆல்சோ ஹை சோ இதனால நாக்க சேர்க்க வைக்க முடியுமான்னு கேட்டா சம்டைம்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனோ இல்ல ஒரு என் சர்ஜனோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா மேபி சான்சஸ் அதே அதை சேர்க்க வைக்கிறதுக்கு பட் மத்தபடி பாத்தீங்கன்னா இட் வில் பி வெரி டிஃபிகல்ட் அண்ட் அந்த நாக்கோட ஃபங்க்ஷனே இல்லாம போறதுக்கான சான்சஸ் ஆர் ஹை சோ இந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு மெடிக்கலி அப்ரூவ்ட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்தியால அந்த மாதிரி மெடிக்கல் போர்டு அப்ரூவல்ன்றது இல்ல சோ எனக்கு தெரிஞ்சு ஒரு மெடிக்கல் ப்ராக்டிஷனரோ ஒரு போர்ட் சர்டிஃபைட் மெடிக்கல் ப்ராக்டிஷனர் இந்த ஒரு ப்ரொசீஜருக்கு ஓகே சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணலை ஏன்னா இது ஒரு அஹ் அறுவை சிகிச்சைனாலே ஒரு சிகிச்சைக்காக பண்றது இது ஒரு சிகிச்சைக்காக பண்ற ஒரு இதே கிடையாது அழகுக்காக பண்ற ஒரு திங் சோ இதனால பண்றதுனால நிறைய விளைவுகள் தான் வருமே தவிர பெனிஃபிட்ஸ்ன்றது ஒண்ணுமே இல்லை நாக்க படுத்தல் மட்டும் பண்ணாம அதுல டேட்விங் வேற இப்ப பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பாடி பார்ட்ஸ்லயே டேட்யங் பத்தி கேள்விப்பட்டிருக்கோம் டேட்விங் ஒரு ப்ராப்பர் ப்ரொஃபஷனல் பண்ணல நார்மல் இந்த ஸ்கின்ல சொல்றேன் அந்த மாதிரி பண்ணல அப்படின்னா அதுக்கு உண்டான பின்வளைவுகளே ஜாஸ்தி ஏன்னா அது ஸ்கின்ல ஆஹ் ஸ்கின்ல அப்சர்வ் ஆகி கேன்சருக்கு உண்டான சான்சஸே ஜாஸ்தி அப்படி இருக்கும்போது நாக்கு பிள்ளைகள் படுத்தலே ஒரு ப்ராப்பர் சர்ஜரி கிடையாது அதுல நம்ம வந்து இந்த மாதிரி டேட்டூயிங் பண்றோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் ஹைலி வாஸ்குலர் ஏரியா தந்து ஸோ அதுல இருக்கிற ரத்த குழாய் வழியா வேற எங்க வேணா போகிறதுக்கு உண்டான சான்சஸ் உண்டு அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் ஸோ இன்ஃபெக்ஷனுக்கு உண்டான ரிஸ்க்கும் ஹார் ஹை சோ அதனால அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படின்னா நாக்கு செத்து போக உண்டான சான்சஸ் நெக்ரோசிஸ் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் ஆர் ஆல்சோ ஹை சோ முக்கியமா இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து வெளிநாட்டுல பண்ற இந்த சர்ஜரிஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி இங்க பண்றோம் அப்படின்றது தவிர்க்கணும்ன்றதான் என்னோட அட்வைஸ்